மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் விருதுநகரில் குமாரசாமி சிவகாமி அம்மையார் என்ற தம்பதிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினஞ்சாம் தேதி மகனாய் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் தொண்டராக சேர்ந்தார். பெருந்தலைவர் காமராஜர் மூன்று முறை தமிழக முதலமைச்சர், நான்கு முறை எம்பி, ஐந்து முறை எம்எல்ஏ, பனிரெண்டு முறை தமிழக காங்கிரஸ் தலைவர், ஐந்து முறை இந்திய காங்கிரஸ் தலைவர், பனிரெண்டாயிரம் பள்ளிகளை திறந்தார், ஒன்பது அணைகளை கட்டினார், பல தொழிற்சாலைகளை திறந்தார், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். சொத்து சுகம் இல்லாத தலைவர் காமராஜர். அவருக்கு ஈடு இணை எவருமே இல்லை. அவர் புகழ் இந்த உலகம் இருக்கும் வரை நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நமது பள்ளியில் நடைபெறக்கூடிய இந்த கர்ம வீரர் காமராஜர் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் எஜுகேஷன் டெவலப்மெண்ட் டே வந்து கொண்டாடுறதுக்கு நமக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்த பெரியவர்கள் தலைவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் வண்ணமாக முதன் முதலில் நமது ஊரினுடைய முதன்மைக்காரர் அவர்களுக்கு நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்ப்பார்கள். தட்டலை எழுப்பி உங்களுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்துங்கள். அடுத்ததாக அடுத்ததாக நமது சிறப்பு விருந்தினர் ஐயா சார்பு காவல் சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்ப்பார்கள். Clap your hands. அடுத்ததாக நமது அண்ணன் டி வி பாண்டியண்ணன் அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவிப்பார்கள். வாங்க வாங்க, பக்கத்தில் வாங்க. அடுத்த அண்ணன் கனகராஜ் அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் பொன்னாடை.